நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் எங்கள் ஸ்டாப்புகள் டியூட்டி போகிறக்க உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்கல்ல, எதுக்கு இது அலௌடு? இதுக்கு எ- யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
எ- என்ன சார் கணக்கு?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி, ஓகே ஓகே.
முடிவுக்கு வந்த போக்குவரத்து துறை காவல்துறை பஞ்சாயத்து. பரஸ்பரம் வருத்தம் தெரிவித்துக் கொண்ட காவலரும் நடத்துனரும் வைரலாகும் வீடியோ. கடந்த புதன்கிழமை நாகர்கோவிலிருந்து நாங்குநேரியில நெல்லை வழியாக தூத்துக்குடிக்கு சென்ற அரசு பேருந்தில் ஒரு காவலர் டிக்கெட் எடுக்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருந்தது. நாங்குநேரி நீதிமன்றம் அருகே அந்த பேருந்தில் ஏறின காவலர் நடத்துனர் டிக்கெட் கேட்டப்போ பயணச்சீட்டு எடுக்க மறுத்திருக்கிறாரு. வாரண்ட் இல்லாமல் காவலர்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்ய முடியாது அப்படின்னு நடத்துனரும் காவலரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, சீருடையில் இருந்தாலே அரசு ஊழியர்களுக்கு அரசு பேருந்தில் கட்டணம் கிடையாது, நான் பயணச்சீட்டு இல்லாமல் தான் பயணிப்பேன் அப்படின்னு தொடர்ந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் வைரலாகி இருந்தது. உங்கள் ஆட்களை மட்டும் டிக்கெட் வாங்காமல் ஏற்றுறீங்க, நானும் டிக்கெட் எடுக்க மாட்டேன், நீங்கள் எங்கேனாலும் போங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. கடைசி வரை அந்த காவல் அதிகாரி டிக்கெட்டை எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வைரலாச்சு. இந்த நிலையில தான் நேற்றைய முன்தினம் அந்த காவலர் அப்படிலாம் இல்லை, நான் டிக்கெட் எடுத்தேன் அப்படின்னு அதற்கான ஆதாரமும் எனக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்னு அன்னைக்கு தேதியில் பயணச்சீட்டையும் எடுத்து காமிச்சிருந்தாரு. இதைத் தொடர்ந்து காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் தொடர்ந்து முரண்பாடுகள் பஞ்சாயத்துகள் நீண்ட வண்ணம் தான் இருந்தது. பல்வேறு இடங்களில் இதே மாதிரியான சம்பவங்கள், இது தொடர்பான சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்ததையும் கவனிக்க முடிஞ்சது. ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு ஒரு வீடியோ காட்சி வெளியாகி இருக்கு. அதுல பரஸ்பரம் அந்த காவலரும் அந்த நடத்துனரும் ஒருவருக்கொருவர் வருத்தம் தெரிவித்து வீடியோ காட்சி ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. நான் என்னோட கருத்தை சொன்னேன், நீங்கள் உங்களோட கருத்தை சொன்னீங்க. ஆனால் அது சோஷியல் மீடியாவில் ரொம்ப அதிகமாக பகிரப்பட்டிருக்கு. அதனால ரெண்டு பேர் ரெண்டு துறைக்குமே சரியான பேர் இல்லை. அதனால நம்ம ரெண்டு பேருமே சமாதானமாக போவோம், இனிமே போக்குவரத்து துறையும் காவல்துறையும் இணைந்து ஒன்றாக பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி கட்டி அணைத்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்த நிலையில எப்பவுமே அது ஓயாத தீர்வு காண முடியாத ஒன்றா தான் இருக்கும். இந்த நிலையில பயணச்சீட்டு எடுக்காம வாரண்ட் இல்லாம பேருந்துல இலவசமா பயணித்ததற்காக அந்த காவல் அதிகாரி மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் பேசப்பட்டு இருந்த நிலையில இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து பொதுத்துறை வேலை வேலை செய்கிறோம், அப்படி தானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா. அரசு.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படி தானே சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க.
ம்.
வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்தை சொன்னேன், அப்படிதானே?
ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படி தானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா
நான் நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, Okay okay okay.
ஓகேங்களா? பார்த்துக்கலாம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் நல்லபடியாக. ம்.